Hello friends, sorry fans, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன். இருந்தும் என்னால் வந்து டீம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஜெயிக்க வைக்க முடியலை. இன்னும் ஃபினிஷ் பண்ணி ஜெயிக்க வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி dinesh karthik பார்த்தீங்கன்னா வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு ஃபேன்ஸ் கிட்ட. சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விகே விகேன்னு கத்துனாங்க ஃபேன்ஸு. லாஸ்ட் நேரத்தில் DK டிகேன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. virat kohli ஸ்டார்டிங்கில் டூப்ளசஸ் கூட சேர்ந்து நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்துட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து போயிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து ஒரு டார்கெட் வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது, இரநூத்தி எண்பத்தெட்டு அடிக்கணும் அப்படிங்கிறப்ப குறைஞ்சது virat kohliயும் டூப்ளசஸும் ஒரு நூற்றி ஐம்பது ரன் வரைக்குமாச்சும் ஆரம்பத்தில் ஒரு பத்து ஓவரில் அடித்து கொடுத்துட்டு போனால் தான் பின்னாடி வர பேட்ஸ்மேன்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால முடிஞ்சதாக பண்ண பண்ணாங்க. அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் DK தான் முப்பத்தஞ்சு பந்தில் எண்பத்தி மூணு ரன், அஞ்சு ஃபோரு ஏழு சிக்ஸ் அப்படின்னு பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் தான் பாவம். அவருடைய ஓவரில் பார்த்தீங்கன்னா நாலு ஓவரில் வந்து அறுபது ரன்கள் வந்து போயிருக்கும். இன்னொரு புறம் வந்து நடராஜன் வந்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். அதுவும் வந்து மெயினான விக்கெட். யார் விக்கெட்னா DK விக்கெட் தான். ஸோ DK வந்து எண்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காரு. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாரு அப்படின்னா இவர் செஞ்சுரியும் போட்டிருப்பாரு, இன்னொரு புறம் டீமையும் ஜெயிக்க வச்சிருப்பாரு. பட் இருந்தாலும் ப்ரெஷரோட ஆடுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். சன்ரைசர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பிடிச்சி அவங்க ஆடுறது அப்படிங்கிறது ஈஸி. பட் அதுக்கப்புறம் ப்ரெஷரை பில் பில்ட் ஆனது ஃபர்ஸ்ட் பால்லேருந்தே ப்ரெஷர், ஒரு பால் கூட நம்ம வந்து வேஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழலில் தான் DK ஆடி இருப்பார். அதனால தான் ரசிகர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்சதை நான் வந்து பண்ணிட்டேன், ஸோ வந்து மன்னிச்சிருங்க, டீமை வந்து ஜெயிக்க வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி எமோஷனலாக பார்த்தீங்கன்னா DK வந்து பேசியிருப்பாரு. DK இந்த மாதிரி பிரமாதமாக ஆடின காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம் ஃபியூச்சரில். T twenty world கப்பில் டிகேவுக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கலாம். ஆனால் இது மட்டும் பத்தாது, இதே மாதிரி அடுத்தடுத்த இன்னிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா dinesh karthik இதே அதிரடியை தொடர்ந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இவர் வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக எடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நன்றி.